கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வினுடைய பேரருளால் பல்வேறு உபதேசங்களை கேட்கிறோம், பல உலமாக்களுடைய உபதேசங்களை கேட்கிறோம். வாழ்க்கையிலே அடிபட்டு சத்தியத்தை தேடி அங்கு இங்கு என்று அலைந்து அதற்கு பின்னால் அந்த சத்தியத்தை அறிந்து கொண்டவர்களுடைய வார்த்தைகளை கேட்கிறோம். இப்படி பல்வேறு சந்தர்ப்பங்கள் நமக்கு வாழ்க்கையில் அமைத்து தரப்படுகிறது. அந்த சந்தர்ப்பங்களை எந்த அளவுக்கு நாம் பயன்படுத்தி கொண்டோம்? அந்த சந்தர்ப்பத்திலிருந்து ஏதாவது ஒரு பிரயோஜனம் நமக்கு கிடைத்திருக்கிறதா? நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாறுதல் ஏற்பட்டிருக்கிறதா? அப்படிங்கிறத ஒவ்வொரு நாள் இரவும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்னைக்கு ஒருத்தர் பேசும்போது சொன்னார், ஹசரத் அந்த அப்துல்லா, டாக்டர் அப்துல்லா சாஹிப் பெரியார் தாசன் ரொம்ப அருமையாக பேசினார், குர்ஆனை பற்றி இவ்வளோ அழகாக பேசினார். சரி, நான் அவர்கிட்ட கேட்டேன், வெக்கமாக இல்லை, 28 வருஷம் 30 ஆண்டு காலங்கள் முஸ்லீம்களாக எத்தனை குர்ஆன் தூங்கிக்கிட்டு இருக்கு, எத்தனை குர்ஆன், எவ்வளவு உபதேசங்களை கேட்கிறோம். அல்லாஹு அக்பர். குர்ஆன் அப்படி சாரா புழிஞ்சு தரும்போது அப்படி மெய் மறந்து, உண்மையாக சொல்லுகிறேன், இந்த நம்முடைய நாடை விட்டு கடல் கடந்து இங்கே வந்து வாழுகிறதுல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த குர்ஆனை படிப்பதற்குரிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறானே அதுதான். சம்பாதிக்கிறதெல்லாம் செகண்டரி, சோறு எங்கேயும் கிடைக்கும், சோறு எங்கேயும். இடையிலே ஒரு அருமையான ஒரு சஞ்சிகையை படிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஒரு பெரியவர் அவர் பேசும்போது சொல்லுகிறார், உலகத்துல மனுஷனுக்கு பெருசு எது சிறுசு எதுன்னு பிரிச்சு பார்க்க தெரியும். உலகத்துல மனுஷனுக்கு பெருசு எது சிறுசு எது, முட்டாய் செய்யறது பெருசா கேக்கு செய்யறது பெருசா? கேக்கு செய்யறது பெருசு. இதே மாதிரி ஒவ்வொன்றையும் பார்த்தா ஒரு சில்வர் சட்டி நம்ம ஊர்ல செய்யறான்ல, இதுல கொள்ளை வச்சு அடிக்கிறது பெருசா, ஒரு பெரிய தேக்ஸா செய்யணும் அது பெருசா. உலகத்திலே ஒரு மனுஷனுக்கு வயிறை செய்யறது பெருசா சாப்பாடை செய்யறது பெருசா? ஒரு மனுஷனுக்கு வயிற்றையே செஞ்சு கொடுத்த அல்லாவுக்கு உனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகி போயிருக்கு. உனக்கு மண்டையை கொடுத்து அதற்குள்ளே அறிவையும் கொடுத்து அதற்கு வெளியே முடியையும் கொடுத்த அல்லாவுக்கு உனக்கு தொப்பியை கொடுப்பதற்கு எவ்வளவு நேரமாய் போயிடும். என்ன கேள்வி கேட்டேன், ஆடி போயிட்டேன் படிச்சுட்டு. வயிறை செய்வதுதான் பெரிய செய்தியை தவிர உங்களுக்கு தேவையான இட்லியை செய்வது பெரிய விஷயம் இல்லை. அந்த வயிறையே ரப்பு தந்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த சாப்பாட்டுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரப்போகுது. ஆனால் இந்த சந்தர்ப்பங்கள் அமைத்து தரப்படுகிறதே.
பெரிய சந்தர்ப்பம் வாழ்க்கையில். இவர் சொன்னார், அவர் சொன்னார், அப்படி சொன்னார், இப்படி சொன்னார்னு கேட்டுட்டு போறதுல வாழ்க்கை இல்லை. இப்ப ஒருத்தர் முஸ்லீமா வந்தார், அவர் வந்த உடனே எல்லாரும் போறோம், பெரிய கூட்டம், அவர் பேச்சை கேட்கிறோம். ஏன்? ஏதோ ஒரு குர்ஆனினுடைய பக்கம் அவருடைய வாழ்க்கையை மொத்தமாக மாற்றி விட்டது. மாற்றிருச்சா இல்லையா? நம்மள்ட்ட எங்க இவ்வளவு கேட்டு இவ்வளவு படித்து, முன்னாலே குர்ஆன் இருக்கு, தர்ஜுமாக்கள் இருக்கிறது, சொல்லக்கூடிய கருத்துக்கள் பலவந்தமாக வருகிறது. நான் அப்படி இருக்கேன், என்னுடைய கொள்கையில் நான் அப்படியே இருக்கிறேன். அதான் அவர்கிட்ட கேட்டேன், 28 வருஷம் 30 வருஷமாக முஸ்லீமாக வாழ்ந்திருக்கிறீர்கள், இன்னைக்கு ஒருத்தர் வந்து நான் குர்ஆனை படிச்சுட்டேன்னு சொன்னோன்னா அவ்வளோ ஆச்சரியம், வெக்கமா இல்லை. அதனால நாம் படிக்கணும், நாம் படிக்க வைக்கப்பட வேண்டும். போன வாரம் கூட டி பிளாக்ல பேசும்போது அழகாக சொன்னார், எந்த குழந்தையையும் போய் நீங்கள் படி படி என்று சொன்னால் அவர்கள் படிக்க மாட்டார்கள். என்ன செய்யணும்? நீங்க படிச்சு காமிக்கணும். பெரிய தத்துவங்க உலகத்துல, பெரிய தத்துவம். இதை கொண்டுதான் அல்லாஹ் தஆலா நபியை இறக்கினான். இதை கொண்டுதான் இந்த islam உலகம் முழுவதற்கும் பரவியது. எதுக்கு அல்லாஹ் நபியை இறக்கணும்? திருக்குர்ஆன்ல கேட்டா, மக்காவில் இருந்த குஃபார்கள் கேட்டார்கள், இந்த ஆளை விட்டா வேற ஆளே கிடைக்கலையா அல்லாஹ்வுக்கு இறக்குறதுக்கு கேட்டான். இந்த ரெண்டு கிராமங்களில் இவ்வளவு பெரிய படித்தவர்கள் இருக்கிற ஊர்களில் இவரை விட்டா வேற ஆளே கிடைக்கலையா? இவருக்கு படிக்கவே தெரியாது. ரெண்டாவது, இப்படிப்பட்ட மனிதர்களை கொண்டுதான் மனிதர்களை திருத்த வேண்டும் என்பது ஏதாவது ஒரு நியாயம் இருக்கிறதா? அல்லாஹ் மலக்கை இறக்கி இருக்கலாமே. ஒரு மலக் நேரடியா வர்றாரு, ஏ ஈமான் கொள்றா அப்படின்னு எல்லாரும் லாயிலா இல்லான்றுவான். அப்படி அவர் நினைச்சது செய்வார். ஒரு மலக்கு நினைச்சது செய்வார், அவர் என்ன வேண்டாலும் செய்யலாம். குர்ஆன் சொல்லுகிறது, ஒரு எந்த மலக்கை பொறுப்பு நியமிக்கப்பட்ட ஒரு துனியாவுக்கு வந்திருக்கிறாரோ அவர் காலையில சாயங்காலம் இங்கிருந்து மேலே ஏறி போறார், திரும்ப காலையில் வருகிறார்கள் மலக்குமார்கள். அசரில் பொறுப்பு மாறுது, சுபுகில பொறுப்பு மாறுது. ஒவ்வொரு நாளினுடைய அந்த தன்மைகள் அவர்களிடத்திலே பிரித்து கையிலே கொடுக்கப்படுகிறது. வந்து தனக்கு கொடுத்த டியூட்டியை முடிக்கிறாங்க. அவர்கள் இங்கிருந்து தன்னுடைய ரப்பினிடத்திலே ஏறுகிற காலம் 1,00,000 ஆண்டுகள் வருது. அல்ஃப சனா 1000 ஆண்டுகள். இன்னைக்கு கவுண்ட் பண்ணி சொல்றான், ஒளியினுடைய வேகம் 1,00,000 கிலோமீட்டர் தூரத்துல போகுதுங்கிறான். இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டான் ஐன்ஸ்டீன். அவர் சொன்ன உடனே டிக்கு, அப்ப மலக்கு போவார். உலகத்துல டிராவல் செய்யக்கூடிய பொருட்களிலே ரொம்ப வேகமானது ஒளின்னு இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கான். எப்படி எப்படி இல்லாம விட்டு பார்த்தான், பூமியில விட்டு பார்த்தான், வானத்துல விட்டு பார்த்தான், கடலுக்கு அடியில விட்டு பார்த்தான். செகண்டுக்கு போகுது அது பாட்டுக்கும். ஒரு நிமிஷத்துக்கு எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் அது பறக்கிற ஒரு பொருளாக இருக்கிறது. எப்படி விட்டாலும் சரி, அல்லாஹ்வினுடைய படைப்புக்கே இவ்வளவு பெரிய ஒரு செய்தி என்று சொன்னார். சாதாரண படைச்சு மனுஷன் கையில கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பொருள்.
அல்லாஹ் தன்னால் படைக்கப்பட்ட அந்த மலக்குமார்களுடைய சிஃபத் எப்படி இருக்கும்? ஏன் இறக்கல? ஏன் இறக்கல? அல்லாஹ் மனிதர்களுக்கு இயற்கையிலே ஒரு தன்மையை வைத்திருக்கிறான். அவன் எந்த சூழ்நிலையில் வாழுகிறானோ அந்த சூழ்நிலையோடு இயைந்து போகிற ஒரு தன்மை அது. தண்ணி அடிக்கிற ரூம்ல இருந்தாங்கன்னா ஒரு 10 நாள் கழிச்சு, ஒரு மாசம் கழிச்சு அது வந்து ஹராமுங்கிற எண்ணம் எடுபட்டுரும். குடிக்கிறது இல்லை. சிகரெட் எல்லாரும் குடிப்பா, நம்ம ரூம்ல உள்ள 4 பேர் குடிப்பான். கொஞ்ச நாள் வரையும் ஏன் பாபா குடிக்கிறியா, ஏன் பாபா குடிக்கிறியா, 5வது நாள் ஒரு வாரம் கழிச்சு அது ஹராம் அப்படிங்கிற தன்மை எடுபட்டு போதில்லை. இதுதான் சூழ்நிலை. இவர் குடிக்க வேண்டியதில்லை, இவர் கோயிலுக்கு போறதில்லை. அங்கே போனால் என்ன நடக்கும் என்பதனுடைய வெறுப்பு மனதை விட்டு எடுக்கப்படுகிறது. இதுதான் சூழ்நிலை. இப்ப இந்த சூழ்நிலை அல்லாஹு தஆலா இதை மனிதர்கள் எப்படி மாற்றிக்கொள்ளுகிறார்கள்? அப்படி மாற்றுவதற்கு காரணமாக இருப்பது நாம் சேர்ந்தெடுக்கிற மனிதர்கள். அதனால மனிதனுக்கு மேலிருந்து கிதாபல கொடுத்தாலாம் மாறிட மாட்டான். அவர்களை போன்றுள்ள ஒரு மனிதர் வர வேண்டும். அவர்களை போன்றுள்ள ஒரு மனிதர் வர வேண்டும். அவரும் அவர்களோடு சேர்ந்து நடக்க வேண்டும், அவர்களோடு சேர்ந்து உழைக்க வேண்டும், அவர்களோடு சேர்ந்து சாப்பிட வேண்டும், அவர்களோடு சேர்ந்து தூங்க வேண்டும். அவர்கள் என்ன செய்கிறார்களோ அத்தனையும் செய்ய வேண்டும். அத்தனையும் செய்து கொண்டு தன்னுடைய இறைவனுக்கு பொருத்தமானவராக அவர் நடக்க வேண்டும். எவ்வளவு பெரிய. இப்ப அவர் அப்படி நடக்கும்போது அப்படி இமிட்டேட் பண்றான். இமிட்டேட். இன்னைக்கு 20 வருஷம் அவர் சொல்றார், 25 வருஷமாக நான் சைக்காலஜி படித்து விட்டு கடைசியாக தெரிந்த செய்தி, உங்களுடைய பிள்ளையை நீங்கள் படி படி பொய் சொல்லாதே பொய் சொல்லாதே சொல்லாம இருக்க மாட்டான். நீங்கள் பொய் சொல்லாமல் இருக்க வேண்டும். எத்தனை வருஷம் கழிச்சு தெரிஞ்சுக்கிட்டாரு?